ஏற்ற கலங்கள் எதிர் பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவூராய் ஊற்றமுடையாய் பெரியாய்.
உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்துன் வாசற்கண் ஆற்றாது வந்துன் அடிபணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம்பாவாய்.
ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியை போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறையடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை நவமி திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யா தேவி சர்வ பூதேஷு ஸ்ரீ வஜ்ரேஸ்வரி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா.
எழுந்தருளாயே எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
பலம்.
ஓம் தசமி திதி ஸ்ரீ க்ஷிப்ர கணபதி. ஓம் காலஸ்வரூபாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலயோக ஸ்ரீ க்ஷிப்ர கணபதி பிரச்சோதயாத். ஓம்.
ஓம் ஸ்ரீ குருவே சரணம். ஓம் ஸ்ரீ வாத்யார் மகாராஜ் கி ஜெய். ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அந்தாதியில 19ஆம் பாடல். தான் என்ற அகந்தை ஒழிய. தான் தோன்றி தரணியில் தந்திடும் நின் புகழ் முன்பே வான் தோன்றி வரும் உன்னை வந்தம்மா நின் புகழ் பாட யான் தோன்றி என்றும் நின் அருள் பரப்பியே நினைவில் நான் என்னும் நீ தோன்றியே நின்றிடுவாய் பராசக்தியே.
ஓம் ஸ்ரீ வெங்கட்ராம சித்தேச சுவாமிகளே போற்றி. ஓம். தக்ஷணாயன புண்ணிய காலத்தை வழிநடத்தி செல்பவர்கள் ஸ்ரீ வாபர மகரிஷியும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியும் ஆவர். ஆகவே நாம் தினமும் ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா, ஸ்ரீ வாபர வாபர ஆபத் சகாயா என்றும் ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி, ஸ்ரீ கர்க்கடக மகரிஷியே போற்றி போற்றி என்றும் தினமும் 10 முறை ஜபித்தல் நற்பலன்கள் பலவற்றை பெற்றுத்தரும். அது மட்டும் அல்லாமல் ஓம் நர்பவி, ஓம் நர்பவி, ஓம் நர்பவி என்று 108 முறை தினமும் ஜபித்தல் சிறந்த காப்பு சக்தியாக பலன்களை பெற்றுத்தரும். ஓம் ஓம். ஓம் ஸ்ரீ வல்லப மகாகணபதி போற்றி. ஓம் ஸ்ரீ சர்வசக்தி ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ அனுராதா கிரமண சரஸ்வதி தேவி போற்றி. ஓம் ஸ்ரீ காலபைரவ தேவாயே போற்றி. ஓம் ஸ்ரீ எல்லாம் வல்ல சாக்த பரபிரம்மா சர்க்குரு ஸ்ரீ வெங்கட்ராம சித்தரே போற்றி போற்றி. பக்திக்கு ஓடிவரும் சக்தியே போற்றி. நதஜன சுலபாய நமோ நமக. பிரதிபன்முக்கிய ராகாந்த திதிமண்டல பூஜிதா. இறை அடியார்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். இன்றைய தேய்பிறை தசமி திதிநித்யா தேவியாகிய ஸ்ரீ வக்னிவாசினி திதிநித்யா தேவியை வழிபட்டு இல்லங்களிலும் ஆலயங்களிலும் தீபங்களை ஏற்றும் பொழுது யாதேவி சர்வபூதேஷு ஸ்ரீ வக்னிவாசினி திதிநித்யா தேவி ரூபேண சம்ஸ்திதா நமஸ்தஸ்யை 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 நமோ நமக என்று கூறி தீபங்களை ஏற்றி வழிபடுதல் மிகவும் விசேஷமானதாகும். இன்றைய கிரகச்சார கோல்சார பஞ்சாங்க படனம். சோபகிருது வருடம், தக்ஷணாயனம், ஹேமந்த ருது, தனுர் மாதம் என்கின்ற மார்கழி மாதம், தேய்பிறை என்கின்ற கிருஷ்ணபக்ஷம், திதி தசமி திதி, கிழமை சனிக்கிழமை, யோகம் சுகர்ம நாம யோகம் இன்று காலை 6:48 மணி வரை. அதன் பின் திருதிநாம யோகம். கரணம் வனசை நாம கரணம் இன்று மதியம் 12:20 மணி வரை. அதன் பின் பத்திரை நாம கரணம். நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் இன்று இரவு 9:23 மணி வரை. அதன் பின் விசாக நட்சத்திரம். தமிழ் மார்கழி மாதம் 22ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. ஆங்கிலம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. நேத்திரம் 1, ஜீவன் அரை, விவாக சக்கரம் வடக்கில், வாரசூலை கிழக்கில், யோகினி தெற்கில், சிராத்த திதி தசமி திதி. சூரிய உதயம் காலை 6:33 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 5:56 மணி. சந்திர உதயம் நள்ளிரவு 2:18 மணி. சந்திர அஸ்தமனம் மறுநாள் மதியம் 1:20 மணி. ராகு காலம் காலை 9:24 மணி முதல் 10:49 மணி வரை. குளிகன் காலை 6:33 மணி முதல் 7:58 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:40 மணி முதல் 3:05 மணி வரை. அர்த்த பிரகரணன் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. காலன் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. அமிர்தாதி யோகம், சித்த யோகம், சந்திராஷ்டமம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரம். இன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ குரு பகவானே போற்றி போற்றி போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யுரேனஸ் பகவானே போற்றி போற்றி போற்றி. கன்னி ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ கேது பகவானே போற்றி போற்றி போற்றி. துலாம் ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சந்திர பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ புத பகவானே போற்றி போற்றி போற்றி. விருச்சக ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சுக்கிர பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சூரிய பகவானே போற்றி போற்றி போற்றி. தனுசு ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ செவ்வாய் பகவானே போற்றி போற்றி போற்றி. மகர ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானே போற்றி போற்றி போற்றி. கும்ப ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ ராகு பகவானே போற்றி போற்றி போற்றி. மீன ராசியிலிருந்து அருள் புரியும் ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானே போற்றி போற்றி போற்றி. கிரக சஞ்சார பலனை அவரவர்கள் தினமும் ஒரு நோட்டு புத்தகத்தில் எழுதி வைத்து வணங்குதல் வேண்டும். பஞ்சாங்கத்தை 12 முறை ஆத்மசுத்தியுடன் வலம் வருதல் பஞ்சாங்க தேவதைகளின் முழு ஆசியையும் பெற்றுத்தரும்.
சென்ற வருடம் இதே நாளின் கிரக மற்றும் கோல்சாரங்களை பற்றி காண்போம். சென்ற வருடம் சுபகிருது வருடம் மார்கழி மாதம் 22ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு, ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2023ஆம் ஆண்டு. திதி பௌர்ணமி திதி, கிழமை வெள்ளிக்கிழமை, நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம். அன்றைய கிரகஸ்துதி வணங்குதல் போற்றி. மேஷ ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ ராகு பகவானும் ஸ்ரீ கலியன்மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ யூரேனஸ் பகவானும், ரிஷப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ செவ்வாய் பகவானும், மிதுன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சந்திர பகவானும், துலாம் ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ கேது பகவானும், தனுசு ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சூரிய பகவானும் ஸ்ரீ புத பகவானும், மகர ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ சுக்ர பகவானும் ஸ்ரீ சனீஸ்வரர் பகவானும் ஸ்ரீ நெடுமால் மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ புளூட்டோ பகவானும், கும்ப ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ நிஷ்காமிய மூர்த்தி என்கின்ற ஸ்ரீ நெப்டியூன் பகவானும், மீன ராசியிலிருந்து அருள் புரிந்த ஸ்ரீ குரு பகவானும் ஆவர். சுபம் சுபம் சுபம். அடியேன் வாசித்ததில் பிழையிருந்தால் பெரியவர்கள் பிழை பொறுத்து மன்னித்து அடியேனை ஆசீர்வதிக்க வேணுமாய் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். ஓம் எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடையதே அருளாலா அருணாச்சலா. ஓம் ஸ்ரீ காலபைரவர் திருப்பாதங்களுக்கு சரணம். ஓம்.
ॐ साम्ब परमेश्वराय विद्महे सौम्यदेवाय धीमहि तन्नो कடும்பாடு சித்த பிரச்சோதயாத்.
ஓம் தத்சத் பரமகுரு ஜோதி பிரகாஷாய வித்மஹே குருமங்கள பரமேஸ்வர கைவல்யாய தீமஹி தன்னோ வெங்கட்ராம சித்புருஷ மகாராஜ் பிரச்சோதயாத்.